ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரத்த சோகை வராமல் இருக்க ஹெச்பி லெவலாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஹெச்பி லெவலாக இன்க்ரீஸ் ஆகுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு கம்பு எடுத்துருக்கங்க. அது கடாயில் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எப்போ கம்பு வாங்கினாலும் சரிங்க, கழுவி காய வச்ச பிறகு நம்ம யூஸ் பண்ணணும். அதில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும். நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு பாருங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டலாம். அடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்துருக்காங்க. அதையும் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு வறுக்கணுங்க. அப்போ தான் உள்ளாரையும் நல்லா வறுபட்டிருக்கும். நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்துக்கலாம் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுலாங்க. வேர்க்கடலை நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து தோலெல்லாம் நீக்கிடணும். இப்போ கம்பு வேர்க்கடலை ரெண்டுமே நல்லா ஆற விட்ட பிறகு நம்ம அரைக்கணும். இப்போ வந்து கம்பு நல்லா ஆறிடுச்சுங்க. கம்பை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். இது கூட வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருக்கணும். இப்போ அரைச்ச கம்பை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து வேர்க்கடலையை வந்து தோலை நீக்கி வச்சிருக்கோங்க. அதையும் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருக்கணும். கம்பையும் வேர்க்கடலையும் ஒரே டைம் அரைக்கும் போது ஒரு சில டைம் வந்து வேர்க்கடலை வந்து மையாமல் இருக்கும். அதனால தான் நம்ம தனித்தனியாக அரைக்கிறோம். அடுத்து இனிப்புக்காக ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்துருக்காங்க. நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் இல்லை சக்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ அரை கப் அளவு தண்ணி சேர்த்துப்போம். இது நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதுங்க. ரொம்ப பாகு பதம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கொதிச்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்தது அரை கப் அளவு நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். அது ஒரு கடாயில் சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க நெய் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் நல்லெண்ணெய் செஞ்சால் தான் ரொம்ப ஹெல்த்தி. முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை வந்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க கலர் மாற அளவுக்கு. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச கம்பு மாவையும் வேர்க்கடலை மாவையும் இதோட சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அந்த நல்லெண்ணெயில நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கினா போதுங்க. டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெல்லம் தண்ணியை இதனோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கெட்டி படாமல் நல்லா கலக்கணும். வெல்லம் தண்ணி எல்லாத்தையும் நம்ம சேர்த்தா கரெக்டாக இருக்கும் அளவு. எல்லாமே சேர்த்த பிறகு இது மாதிரி கைவிடாமல் இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு கெட்டி பதம் வரணும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்பாங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சீங்கன்னா நல்லா இனிப்பு வந்து தூக்கி விடும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம சேர்த்த நல்ல நல்லா நல்லா சைடில் வந்து பிரிஞ்சு வரணும் பாருங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கெட்டி பதம் வந்த உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான் பாருங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கணும் நமக்கு. நல்ல ஒரு திக்னஸாக ஒரு கெட்டியாக வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விடலாம். நல்லா ஆறின பிறகு நம்ம எந்த சைஸ் நமக்கு வந்து உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உருண்டை பிடிக்கும் போது நம்ம சேர்த்த நல்ல நல்லா நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்க. கையில் எந்த அளவுக்கு எண்ணெய் தங்குதுன்னு. இந்த ரெசிபி வந்து நம்ம நல்லெண்ணெயில தாங்க செய்யணும். நல்லெண்ணெயில செஞ்சால் தான் நல்லா ஹெல்த்தி. நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க நெய் சேர்த்துக்குங்க. இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையை நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கம்பு வேர்க்கடலை லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது டெய்லியும் நம்ம ஒரு உருண்டை எடுத்துட்டாலே போதும். ரத்த சோகை வராமல் தடுக்கலாங்க. ஹெச்பி லெவலில் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.